ஒரு அரசன் தன் நாட்டை ரொம்ப சிறப்பாக ஆட்சி புரிஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவருக்கு தம் மக்கள் மேலே ரொம்பவே அக்கறை. ஸோ பல நல்ல நலத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களை ரொம்பவே மகிழ்ச்சியாக செல்வச் செழிப்பாக வச்சுருந்தாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பாடசாலைகள், சாலைகள், குளங்களை தூர்வாரதாகட்டும், இல்லைன்னா மரங்கள் நடுறதாகட்டும், ஏகப்பட்ட நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். ஸோ அப்படி இருந்தாலும் அவரோட ஒரு ஆழ் மனசில் நம்ம கரெக்டாக தான் இருக்கோமா, எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுறோமா, மக்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஸோ அதை கண்டுபிடிக்கிற விதமாக இன்னைக்கு நைட்டு ஊர்வலம் போகலாம் மாறு வேஷத்தில் அப்படின்னு நினச்சிட்டு அவர் மாறு வேடம் பூண்டு நைட்டு வந்து ஊர்வலம் போகிறாரு. ஸோ போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா நாடு அவ்வளோ செல்வ செழிப்பாக, மக்களும் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி ரொம்ப நேரம் அவருக்கு நிலைக்கலைங்க. மக்களில் பலர் வந்து மன்னன் ஒரு மூடன், மன்னன் ஒரு கோழைத்தனமானவன், மன்னன் ஒரு முட்டாள் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறத அவர் தன் காது படவே கேட்டு குமுறி குமுறி அழுதுட்டு இருந்தார் நகர எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில். ஏன்பா இப்படி குமுறி குமுறி அழுதுட்டு இருக்க, அப்படி இங்கே என்ன கப்பலாக கவுந்து போச்சு அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அது யார் குரல்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியோட குரல். மன்னனுக்கு என்ன தோணுச்சுதோ என்னவோ, சரி ஓகே எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி எல்லாத்தையும் அந்த பாட்டிக்கிட்டே ஷேர் பண்ணார். அப்போ பாட்டி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இதுக்கு நான் ஒரு தீர்வு கொடுக்குறேன், ஆனால் அந்த தீர்வுக்கு பகரமாக நீ எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசனும் சம்மதிச்சுக்கிட்டான். ஸோ பாட்டியை அவர் கூடவே அரசவைக்கு அழைச்சிட்டு போனார். ஒரு பெரிய ரூம், பஞ்சு மெத்தைகளுடன், பதார்த்தங்களுடன், பணியாட்களுடன் அவங்கள ரொம்ப நல்லா உபசரிச்ச உபசரிச்சார். ஸோ அவருக்கு என்ன வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓய்வெடுக்கிறது மட்டும்தான் அந்த பாட்டியோட வேலை. அந்த வேலையை பாட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் டே மாலை பொழுதுல அரசர் வந்து பாட்டியை பார்க்குறாரு. என்ன பாட்டி வேலையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, ஒரு ஆச்சரியமான ஒரு பதிலை தானே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இல்லைப்பா எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்குது, சும்மாவே உட்கார்ந்துருந்துட்டு இந்த பணியாட்களை வேலை வாங்குறதே பெரிய வேலையாக இருக்குது, எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசர் ஆச்சரியத்தின் எல்லைக்கே போயிட்டாரு. இவ்வளோ ஈஸியாக கொடுத்து இந்த பாட்டி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்போ உங்களுக்கு நாளைக்கு நான் வேற ஒரு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வேற ஒரு வேலையோட வந்தார். அது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, வனத்தில் போய் காலையிலையும் மாலையிலையும் பூக்கள் பறிக்கிற வேலை தான். ஸோ அதையும் அந்த பாட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காலையிலையும் மாலையிலையும் பூக்கள் பறிச்சுட்டு வந்தாங்க. முந்தைய நாள் மாதிரியே ஒரு மாலை பொழுதுல பாட்டியை வந்து சந்திக்கிறார் அரசர். என்ன பாட்டி வேலை பிடிச்சிருக்கா உங்களுக்கு, இந்த வேலையாவது எப்படி ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ பாட்டி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பதிலை தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நந்தவனத்தில் ஈக்கள் எல்லாம் பாட்டியோட காதில் ரிங்க ஆரம்பிட்டு ஒரே தலைவலியாம், காதெல்லாம் ரொம்ப வலிக்குதான், இப்படி ஒரு காரணம் கேட்ட அரசருக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அடுத்தடுத்த நாட்களில் மிக சுலபமான வேலைகளை பாட்டிக்காக அவர் ஒதுக்கி கொடுத்தாரு. இருந்தாலும் பாட்டி திருப்தி படவே இல்லை. எல்லா வேலைகளும் ஏதோ ஒரு குறையை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. பொறுமைக்கும் எல்லை உண்டுங்கிற மாதிரி அரசர் ஒரு நாள் வந்து, என்ன பாட்டி எப்போ பார்த்தாலும் சுலபமா இல்லை சுலபமா இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு உட்கார்ந்து சாப்பிட்றதா மிக சுலபமாக இருக்குது போல அப்படின்னு சொல்லி காட்டமாக சாடிக்கிட்டாரு.
அப்போதான் பாட்டி கலகலன்னு சத்தமான ஒரு சிரிப்போட, இடி முழக்கம் போன்ற ஒரு சிரிப்போட சொல்கிறாங்க, பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியேப்பா, உள்ளதுலே சுலபமான வேலை குறை கூறிக்கொண்டே சாப்பிடுவது தான். அதுதான் உன் மக்களில் சிலர் பண்ணிக்கிட்டு உன்னை குறை கூறிக்கொண்டே இருந்தாங்க. அதை பார்த்து நீ குமுறி குமுறி அழுத உனக்கு எப்படி பாடம் புகட்டுறதுன்னு தெரியாமல் தான் இந்த ஒரு வழியை நான் சூஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் இப்படி தாங்க. மற்றவங்க ஒரு விஷயத்தை வச்சு நம்மளை குறை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நினச்சிக்கிட்டே நம்ம நம்ம மனசையும் வருத்தி உடலையும் வருத்திக்கிறோம். ஸோ அதை அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இனிமேல் குறை கூறக்கூடியவங்க உங்கள் முன்னாடி வந்தாங்கன்னா இந்த கதையை ஒரு தடவை யோசிச்சு பாருங்கள், எல்லாமே சரியாக போயிடும்.